ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro Tv நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். நிறைய அன்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து பாருங்கள். சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். முதலாவதாக